காலையில் ஹரிபரியாக சமையல் பண்ணிகிட்ருக்கும்போது கல்யாண உருளைக்கிழங்கு கறி பண்ணலான்னு சொல்லிட்டு யோசித்தேன். அதை அப்படியே உங்களுக்கு வீடியோ எடுத்து இன்க்ளூட் பண்ணுறேன் நான். இந்த உருளைக்கிழங்கு கறி பண்ணுறது ரொம்ப ரொம்ப சுலபம். வேக வச்சு எடுத்து வச்சுட்டா போதும். தாளித்து தேங்காயை மட்டும் துருவி போட்டோம்னா கறி ரெடி. உருளைக்கிழங்கு கறி பண்ணுறது டக்குன்னு பண்ணிடலாம். இதை வேக வச்சு மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டா போதும். நான் ஒரு 5 உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் நான். இது ஒரு 300 கிராம் இருக்கும். இதை நல்லா மேஷ் பண்ணி வச்சுட்டா போதும். மேஷ் பண்ண உருளைக்கிழங்கு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன் நான். இதுக்கு தேங்காய் துருவி போடணும், அதனால தான் தேங்காய் உடச்சிட்ருக்கேன் நான். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இதில் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உடச்ச கருப்பு உளுந்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு. இது நல்லா பொன்னிறமாக வரட்டும். வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு 4-5 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு கட்டாயம் போடணும், அப்போ தான் வாசனையாக இருக்கும். இது கல்யாண உருளைக்கிழங்கு கறின்றனால முந்திரி பருப்பு சேர்த்துக்கணும். இதில் வந்து கருவேப்பிலை பெருங்காயம் அடுத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வறுத்துக்குங்க. வறுத்ததுக்கப்புறம் இஞ்சியும் பச்சை மிளகாவும் நான் இஞ்சி துருவி வச்சுருக்கேன், பச்சை மிளகா ஒன்று நறுக்கி வச்சுருக்கேன் நான். உருளைக்கிழங்கு இது வந்து இஞ்சி இப்போ வேறு போடுறதுனால பச்சை மிளகாயை அளவை குறைச்சிக்கோங்க, ரொம்ப உரப்பாக போயிடும். அதனால் அதிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்குனதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கையும் இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்ந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு துருவின தேங்காயை அதில் சேர்க்கணும். துருவின தேங்காயை சேர்த்துட்டு லாஸ்ட்டாக கீழே இறக்கி வச்சுட்டு லெமன் புழிஞ்சிடலாம். இப்போ சூப்பரான உருளைக்கிழங்கு கறி ரெடி ஆயிரும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். உருளைக்கிழங்கை வேக வச்சு மட்டும் ரெடியாக எடுத்து வச்சிட்டா போதும். 5 நிமிஷத்தில் பண்ணிடலாம். வத்த குழம்பு, சாம்பார், ரசம் எல்லாத்துக்குமே இந்த கறி வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். ஒரே மாதிரி பொரியல் பண்ணி போர் அடித்தவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Nandhini's Pantry subscribe பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.